வணக்கங்க. என்னுடைய பேர் வந்து சசிகலா. நான் வந்து ஈஷாக்கு பக்கத்தில் முள்ளங்காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர். ஆதிவாசி மக்களுக்காக நான் வந்து பணி செஞ்சிட்ருக்கிறேன். ஆதிவாசி மக்கள் வந்து எங்கிட்ட வந்து முறையிட்டாங்க. ஒரு பத்து கிராமத்துலேருந்து எங்களுக்கு வந்து ஆற்றை தாண்டி பிணங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போய் புதைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விலங்குகளுடைய துன்புறுத்தலும் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து எங்களுக்கு ஒரு மின் மயானம் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாங்கள் ஒரு மனு கொடுத்துருந்தோம். மாவட்ட ஆட்சியர் வந்து அதை அப்ரூவல் பண்ணி எங்களுக்கு மின் மயானம் வழங்க சொல்லி வட்டாட்சி அலுவலகத்துக்கு அனுப்பிச்சிருந்தார். போலுவாம்பட்டி மூலிமா எங்களுக்கு கூப்பிட்டு பஞ்சாயத்து தலைவர் இப்படி உங்களுக்கு வந்து மின் மயானம் வந்து சேங்ஷன் ஆகிருக்கு, அதனால் நாங்கள் ஈஷா யோக மையத்தில் கேட்டிருக்கோம், அவங்க மூலிமா உங்களுக்கு மின் மயானம் அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி திருப்பி அங்கே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒருத்தர் சிவஞானம் என்கிறவர் ஒரு தோட்டம் வச்சுருக்காரு. ரெண்டாவது வடவள்ளியை சேர்ந்த காமராஜ் என்பவரும் அப்ஜெக்ஷன் பண்ணி இப்படி மின் மயானம் அங்கே வழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முறையிட்டு தான் எங்களுக்கு தகவல் வந்தது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆதிவாசி கிராமங்கள் உள்ளது. அந்த கிராமங்களில் ஒட்டுமொத்தம் பத்தாயிரம் மக்களுக்கு மேலே வசிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு சவம் ஏற்பட்டாலோ அல்லது வேறு எது இதுனாலும் பக்கத்தில் போய் அவங்க வந்து அதை வந்து தகனம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கிறதுனால அவங்க மின்மயானம் வந்து ஈஷா அமைச்சு கொடுக்கறதுனால எங்களுக்கு ரொம்ப சம் சந்தோஷம், நம்ம பக்கத்துலேயே இருக்காங்கங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டாங்க. அதனால் மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களுடைய மனுவை ஏற்றுட்டு கட்டாயமாக அந்த பகுதியினுடைய ஆதிவாசி மக்களினுடைய மனுவை ஏற்றுட்டு எங்களுக்கு மின் மயானம் சீக்கிரம் வழங்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பக்கத்தில் வந்து எங்கள் உள்ளூர் கிராமம் எல்லாமே வந்து ஆதிவாசி மக்களுக்காக நாங்கள் எல்லாருமே சப்போர்ட்டாக இருக்கிறோம். வெளியே இருக்கிற நபர்கள் வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இங்கே வந்து மின்மயானம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அரசாங்கம் வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு மின்மயானத்தை ஆதிவாசி மக்களுக்காக வழங்கி கொடுக்கணும்படி கேட்டுக்கிறேன்.
நாங்கள் ஈஷாக்கு பக்கத்தில் தானிக்கட்டி கிராமத்தில் இருக்கோம். எங்கள் கிராமம் வந்து காடு காடு சம்மந்தப்பட்டமா ஏரியாவாக இருக்குது. அங்கே வந்து ஆறு தாண்டி தான் நாங்கள் வந்து பிணம் எடுத்துகிட்டு போய் புதைக்கணும். இப்போது எங்களுக்கு மின் மயானம் அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். அதுவே நாங்கள் ஈஷா பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கேயே அமைச்சு கொடுத்துட்டாங்கன்னா எங்கள் கிராமம் மட்டும் இல்லை, எங்களை சுற்றி இருக்கிற பக்கத்து ஆதிவாசி மக்கள் கிராமம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ எங்களுக்கு அதை அமைச்சு கொடுக்குமாறு அவங்க கலெக்டர்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோங்க.
எதனால் அப்ஜெக்ஷன்?
அவங்க வந்து ஈஷாக்கு என்ன அவங்களுக்கு தப்பான பேர் சம சுமத்துறதுக்காக இது பண்ணுறாங்க. அவங்களோட பர்சனல் ப்ராப்ளம் அது. அவங்க அவங்க அதனால வந்து எங்களுக்கு ஏதாவது வர நலத்திட்டங்களையும் வந்து தடுக்கிற மாதிரி ஏதாவது நாங்கள் வந்து ஒரு நா நாற்பது ஐம்பது எல்லா கிராமங்களும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காம எல்லா வேலையும் பண்ணுறாங்க.
மின்மயானம் அமைக்கக்கூடிய.
ரொம்ப தூரங்க, பக்கத்தில் இருக்கிற கிராம மக்களுக்கு ரொம்ப தூரங்க. அதனால தான் பக்கத்துலேயே நாங்கள் அமைச்சு தர சொல்லி கேட்குறோங்க. போலாம்பட்டிங்கிறது வந்து பதினாறு கிலோமீட்டர் தாண்டி போகணும். அதுக்கு எங்களுக்கு வந்து ஈஷாவில் அமைச்சு கொடுத்தா இன்னும் வசதியாக இருக்குங்க.
பக்கத்து கிராமக்காரரெல்லாம் ஆர்மி ஆஃபீஸருமா அந்த சிவாங்கிறவங்க ரெண்டு பேரும் அதே வெளியூர்காரருங்க.
அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அப்படி பண்ணுறாங்க. மற்ற கிராம மக்கள் எல்லாருமே ஒற்றுமையாக வேணும்னு தான் சொல்லி கேட்குறோங்க.
பக்கத்து கிராமத்துக்காரர் எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்கத்தான் இருக்கிறாங்க.
ஓகேம்மா.